வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்கு உட்பட்ட போர்டின்பேட்டை, பாட்டிக்குளம் உள்ளிட்ட ஒரு வழி சாலையில் கேபிள் புதைக்க ஆங்காங்கே பள்ளங்கள் தோண்டப்பட்டன. அப்போது வீடுகளுக்கு செல்லும் குடிநீர் பைப் லைனில் உடைப்பு ஏற்பட்டது. உடைந்த பைப்லைன் தண்ணீரால் சேரும் சகதியுமாக அப்பகுதி காட்சியளித்தது. அவ்வழியாக லோடு ஏற்றி வந்த லாரி பள்ளத்தில் சிக்கியது. இதனால் சோளிங்கர் திருத்தணி சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கிரேன் உதவியுடன் லாரியை மீட்டனர். பள்ளத்தை முறையாக சீர் செய்ய வேண்டுமென மக்கள் சமூக கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகராட்சி பதினாறாவது வார்டு பாக்கியா நகரில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளனர். இப்பகுதியின் பாசன வாய்க்காலில் ஓராண்டாக கழிவுநீர் கலந்து குப்பையால் மக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து பட்டுக்கோட்டை நகராட்சியில் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கோடை மழையால் சாக்கடை நீரும் மழை நீரும் சேர்ந்து குப்பைகளாக காணப்பட்டது. இதனை அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்று கூடி சுத்தம் செய்தனர். மழை நீரை வெளியேற்றிய இளைஞர்களின் செயல் அப்பகுதி மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் சொரிக்காம்பட்டி பெருமாள் கோவில்பட்டியில் கரும்பாறை முத்தையா கோவில் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பாரம்பரிய முறைப்படி ஆண் பக்தர்கள் மட்டுமே பங்கேற்கின்றனர். குழந்தை வரம், வேலைவாய்ப்பு, உடல் ஆரோக்கியத்திற்காக நேர்த்தி கடனுக்காக கோவிலுக்கு விடப்படும் ஆடுகள் கோவிலிலேயே வளர்க்கப்படுகின்றன. காலை சாமிக்கு பொங்கல் வைத்து வழிபாட்டை தொடங்கிய பின்னர் நேர்த்தி கடனாக செலுத்தப்பட்ட தொன்னூறு கிடாக்களுடன் இரண்டாயிரம் கிலோ அரிசி மூலம் தயார் செய்யப்பட்ட அசைவ உணவு வழங்கப்பட்டது. கறி விருந்தில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் பங்கேற்றனர். வாழை இலையில் சாதமும் ஆட்டுக்கறி குழம்பும் பரிமாறப்பட்டது. சாப்பிட்ட இலையை எடுப்பதில்லை. ஒரு வாரத்திற்கு பின்பு இலைகள் காய்ந்த பிறகே பெண்கள் கோயிலில் தரிசனத்திற்கு வருவார்கள். திருமங்கலம், சொரிக்கம்பட்டி, பெருமாள் கோவில்பட்டி, குன்னம்பட்டி, கரடிக்கல், மாவிலிப்பட்டி, செக்கானூரணி, சோழவந்தான் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான ஆண் பக்தர்கள் கலந்து கொண்டனர். சென்னை ராயபுரம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டார் போலீஸ் எஸ்ஐ. அவரை பைக்கில் வந்த போதை இளைஞர்கள் மூன்று பேர் தாக்கிவிட்டு தப்பினர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் தப்பிய மூன்று நபர்களையும் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் திருவண்டார்கோவில் அருகே கொத்தபுரி நத்தம் கிராமத்தில் பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பத்து நாள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக எழுபத்தைந்து அடி உயர கழுமரத்தில் பக்தர்கள் ஏறி அங்கிருந்து எலுமிச்சம் பழத்தை பக்தர்களுக்கு வீசி எறிந்தனர். அந்த பழத்தை சாப்பிட்டால் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க மாநில, மாவட்ட மற்றும் ஒன்றிய நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்றது. கூட்டத்தில் விவசாய சங்க கூட்டமைப்பின் தலைவர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சட்டப்படியான ஆதாரங்களோடு காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு சென்று நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். சட்டவிரோதமாக மேகதாட்டு அணை கட்டுவதற்கு தீர்மானம் நிறைவேற்றிய காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டித்தும் உடனடியாக அந்த தீர்மானத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் வருகிற இருபத்தி ஓராம் தேதி காலையில் காவிரி டெல்டா மாவட்ட தலைநகரில் அந்த நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற இருக்கிறது. தீர்மான நகலை தீயிட்டு கொளுத்தி பலாயிரக்கணக்கான விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளார்கள். காவிரி மேலாண்மை ஆணையம் அன்றைய தினம் நடைபெறுகிற கூட்டத்தில் தான் சட்டவிரோதமாக போட்ட மேகதாட்டு அணைக்கு ஆதரவான தீர்மானத்தை திரும்ப பெறுவதற்கு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து தீவிரமான போராட்டங்களில் களமிறங்க இருக்கிறோம்.
தேனியில் இருந்து கரூருக்கு வரும் அரசு பஸ்களில் பயணிகள் அமரும் சீட்டுகள் உரிய பராமரிப்பு இல்லாமல் தானாக கழற்றிக் கொண்டு விழுகிறது. இதனால் பஸ்ஸில் செல்லும் பயணிகள் மிகுந்த அச்சத்துடன் பயணிக்கும் நிலைக்கு ஆளாகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் திருச்சியில் ஓடும் பஸ்ஸிலிருந்து கண்டக்டர் ஒருவர் சீட்டுடன் ரோட்டில் வீசப்பட்டு படுகாயம் அடைந்தது போல் பயணி ஒருவர் சீட்டில் அமரும்போது சீட்டுடன் விழுந்து காயமின்றி தப்பினார். இதுபோன்ற அசம்பாவிதங்கள் தொடர்ந்து நடப்பதற்கு முன் போக்குவரத்து துறை அதிகாரிகள் பஸ்களை சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். சேலம் டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வரையிலான ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் ரோடு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பில் சேலம் உளுந்தூர்பேட்டை ஃபோர்வே டிராக்காக மாற்றும் பணிகளை ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. சார்வாய், தேவியாக்குறிச்சி, மணிவிழுந்தான் ஆகிய மூன்று பாலங்கள் பணி செப்டம்பரில் முடிவடையும். வாழப்பாடி புறவழிச்சாலையில் பாலம், ஆத்தூரில் வசிஷ்ட நதி குறுக்கே இரண்டு என மொத்தம் நான்கு பாலங்கள் வரும் நவம்பரிலும், தியாகதுருகம், செம்பியன் மாதேவி, இளவனா சூர்கோட்டை ஆகிய மூன்று பாலங்கள் வரும் டிசம்பரிலும் போக்குவரத்து துவங்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. சேலம் உடையாப்பட்டி, ராமலிங்காபுரம் ஆகிய இரண்டு பாலங்களும் அடுத்த ஆண்டு மார்ச்சில் கட்டி முடிக்கப்படும். அதேபோல் ஆத்தூர் புறவழிச்சாலையில் ஓட்டம்பாறையில் இருந்து காட்டுக்கோட்டை வரை சர்வீஸ் ரோடுகள் புத்திர கவுண்டம்பாளையம், முத்துமலை முருகன் கோவில் அருகில் மற்றும் அம்மம்பாளையம் பஸ் ஸ்டாப் ஆகிய இடங்களில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் சர்வீஸ் ரோடுகள் அமைக்கப்படுகின்றன. சேலம் டு உளுந்தூர்பேட்டை வரையிலான புறவழிச்சாலைகள் முப்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஃபோர் வேயாக மாற்றும் பணி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் மாதம் துவங்கியது. அதன்படி முதற்கட்டமாக உளுந்தூர்பேட்டை, எலவனாசூர்கோட்டை புறவழிச்சாலைகள் அகலப்படுத்தப்பட்டுள்ளது. புறவழிச்சாலைகள் சந்திக்கும் இடங்களில் விபத்தை தடுக்கும் வகையில் பதிமூன்று இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு தலா இருபது முதல் இருபத்தைந்து கோடி ரூபாய் என மொத்தம் இருநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பில் மேம்பாலங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்து கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதில் தலைவாசல், மும்முடி ஆகிய இரண்டு பாலங்கள் வரும் ஜூன் மாதம் பயன்பாட்டிற்கு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தஞ்சை மாவட்டம் பின்னையூரில் பழமையான முத்துமாரியம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலின் சித்திரை திருவிழா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தூக்குத்தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. ஐயனார், பிடாரியம்மன், சூளப்பிடாரி ஆகிய தெய்வங்களை கோபுரம் போல உயரமாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைக்கப்பட்டு கிராம மக்களை தேரினை தோளில் சுமந்து ஊர்வலம் வந்தனர். கோயில் எதிர்ப்புறம் உள்ள திடலில் வலம் வந்த தெய்வங்களை மக்கள் வழிபட்டனர். தூக்கு தேரின் எடை மூன்று டன் எடை கொண்டது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் தொன்னூற்று ஆறு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மழை பதிவானது. இதனால் ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. தொடர்ந்து கல்வராயன் மலைப்பகுதியில் கனமழை பெய்து வருவதால் ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் தற்போதும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இன்றும் நாளையும் கனமழை இருக்கும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. வன அலுவலர் ஆரோக்கியராஜ் சேவியர் முட்டல் ஏரி, பூங்கா மற்றும் ஆனைவாரி நீர்வீழ்ச்சி ஆகியவை மறு உத்தரவு வரும் வரை தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிவித்துள்ளார். இதனால் டூரிஸ்டுகள் ஏமாற்றத்தோடு திரும்பி செல்கின்றனர். தஞ்சை மாவட்டம் கீழ்வேங்கை நாடு பொன்னாப்பூர் கீழ்ப்பாதி கிராமத்தில் இளைஞர்கள், ஊர் மக்கள் போதைப் பொருளுக்கு எதிராக தீர்மானம் போட்டனர். தீர்மானத்தை நிறைவேற்ற கிராம எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் போதைப் பொருட்களை விற்க தடை செய்யப்பட்டுள்ளது. மீறி விற்றாலோ விற்பனைக்கு துணை போனாலோ இந்த கிராமத்திற்கு செய்யும் துரோகம் என நோட்டீஸ் அச்சிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த செயலுக்கு கிராமத்தில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது.